வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்காக நிறைய வேட்பாளர்களை நிறைய கட்சியினை சேர்ந்தவங்க அறிமுகப்படுத்திக்கிட்டே வராங்க. அப்படி பாஜகவினர் தன்னுடைய வேட்பாளர்களை அறிமுகம் செய்து முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா, திமுக தன்னுடைய வேட்பாளர்களை எந்தெந்த தொகுதியில நிக்க போறாங்கன்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில கொங்கு மக்கள் தேசம் கட்சியின் வேட்பாளர்களுக்கு திடீரென ஒரு சீட்டு கொடுத்து அந்த கொங்கு மக்கள் தேச கட்சியின் வேட்பாளராக ஒருத்தரை அறிவிச்சாங்க. அவரை பார்த்தீங்கன்னா இப்போது திடீரென அவரை விலக்கியிருக்காங்க. என்ன தகவல், என்ன செய்தி, எதற்காக அவர் விலக்கப்பட்டார்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கரங்களை வெட்டி எடுப்பேன், கொங்கு மக்கள் தேசம் கட்சியின் வேட்பாளரின் சாதி வெறி பேச்சு, திடீரென கிளம்பிய எதிர்ப்பால் நெருக்கடியில் திமுக. சாதி மோதலை ஏற்படுத்தும் விதமாக பேசியவரை வேட்பாளராக அறிவிக்கலாமா என்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளருக்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த முறையும் கொங்கு மக்கள் தேச கட்சி இந்த தொகுதியில் போட்டியிட போது AKP Chinnaraj வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு வெற்றியும் பெற்றார். இந்த முறையில் தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லை என்று அவர் வெளிப்படையாக அறிவித்து விட்டார். இதனால் அந்த கட்சியின் இளைஞரணி செயலாளராக சூரியமூர்த்தி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட உள்ளார். ஆனால் சூரியமூர்த்தியை வேட்பாளராக அறிவித்ததற்கு திமுகவினரே எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. வேட்பாளரை மாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலினிடம் மற்றும் அமைச்சர் உதயநிதிக்கு கோரிக்கை விடுத்திருந்தாங்க. என்ன காரணம், எதற்காக அவர் விலக்கப்பட்டார் என்று பழைய வீடியோல இப்போ இணையதளத்துல ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. வாங்க அந்த வீடியோல மிகப்பெரிய ஒரு வன்மத்தை தூண்டும் விதமாக சூரியமூர்த்தி அவர்கள் பேசியிருக்கிறார். அதாவது சூரியமூர்த்தி வேட்பாளர்களாக அறிவித்திருக்கிறதுக்கு திமுகவினரே எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. இதற்கு என்ன காரணம் என்று சூரியமூர்த்தி இடம் பேசும்போது ஜாதி ஆணவ கொலை ஆதரித்து பேசிய பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தார். கட்சியின் நிகழ்ச்சியில் ஒன்றில் அவர் பங்கேற்று பேசியது, தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தங்கள் சமூகத்தைச் சேர்ந்த பெண்களை காதலிக்க வேண்டும் என்று எண்ணம் வரும்போது வரக்கூடாது. அப்படி வருமானால் அவர்களை மட்டுமல்ல அந்த இளைஞர்களின் தாயும் சேர்த்து கருவுறுப்போம் என்று ஒரு வீடியோ பேசியிருக்கிறாரு. தங்கள் சமூகத்தை இந்த இளைஞர்கள் திருமணமாகாமல் இருக்கும் நிலையில் தாழ்த்தப்பட்ட சமூக இளைஞர்கள் குறிவைக்கும் தங்கள் சமூக பெண்களை காதலித்து திருமணம் செய்து கொள்றாங்க. இதில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், கொலை செய்ய அஞ்ச மாட்டோம், அதன் பிறகு சிறைக்கு செல்லவும் தயாராக இருக்கிறோம் என பேசியிருக்கிறார். அவர் பேசிய இந்த வீடியோவை தற்போது வைரல் ஆகியதுடன் அவருக்கு பதிலாக மாற்று வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்காங்க. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு எதிராக திமுகவினரே போர்க்குடி தூக்கியிருப்பதால் திட்டமிடப்படி வெற்றி கிடைக்குமா என்ற அச்சம் திமுக தலையிடம் எழுந்திருப்பது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி.